தூத்துக்குடி மாவட்டம் திருச்செந்தூர் அருகே உள்ள ஆதியாக்குறிச்சி கிராமத்தில் தமிழக அரசு சார்பில் விண்வெளி தொழில் பூங்கா அமைப்பதற்காக நிலம் கையகப்படுத்துவதற்கு எதிர்ப்பு தெரிவித்து தூத்துக்குடி மாவட்ட விவசாயிகள் குறைதீர்க்கும் கூட்டத்திலிருந்து பாதிக்கப்பட்ட ஆதியாக்குறிச்சி மற்றும் அதனை சுற்றியுள்ள கிராம மக்கள் வெளிநடப்பு. தூத்துக்குடி மாவட்டம் திருச்செந்தூர் அருகே உள்ள கோட்டங்காடு, சிவலூர், குலசேகரப்பட்டினம், தீத்தாபுரம், ஞானியார் குடியிருப்பு, தாண்டவன்காடு கிராமங்களைச் சேர்ந்த விவசாயிகள் ஆதியாக்குறிச்சி பகுதியில் தென்னை, முருங்கை, பனை, புளி உள்ளிட்டவைகளை விவசாயம் செய்து வருகின்றனர். இந்த நிலையில் கடந்த சில தினங்களுக்கு முன்பு தூத்துக்குடி மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் சார்பில் தமிழக அரசின் தொழில் முதலீட்டு ஊக்குவிப்பு மற்றும் வர்த்தகத்துறை சார்பில் ஆதியாக்குறிச்சி பகுதியில் விண்வெளி தொழில் பூங்கா உள்ளிட்ட பல்வேறு தொழிலியல் நோக்கங்களுக்காக நில கையகப்படுத்தப்பட உள்ளதாக விளம்பரம் செய்யப்பட்டுள்ளது. மேலும் விவசாய நிலங்களில் கணக்கெடுப்பு பணியும் நடைபெற்று வருகின்றது. இதனைத் தொடர்ந்து இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து வரும் ஆதியாக்குறிச்சி மற்றும் அதனை சுற்றியுள்ள கிராமங்களைச் சேர்ந்த விவசாயிகள் மற்றும் பொதுமக்கள் தூத்துக்குடி மாவட்ட ஆட்சித்தலைவர் அலுவலகத்தில் இன்று நடைபெற்ற விவசாயிகள் குறைதீர்க்கும் கூட்டத்தில் கலந்து கொண்டு தூத்துக்குடி மாவட்ட ஆட்சித்தலைவர் இளம் பகவத்திடம் தங்கள் எதிர்ப்பை தெரிவித்தனர். தங்கள் விவசாய நிலங்களை அரசு கையகப்படுத்தக்கூடாது, மாற்று இடத்தில் திட்டப்பணிகளை துவங்க வேண்டுமென கோரிக்கை விடுத்து வெளிநடப்பு செய்தனர். இதனைத் தொடர்ந்து தூத்துக்குடி மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தை முற்றுகையிட்டு 200க்கும் மேற்பட்ட விவசாயிகள் மற்றும் பொதுமக்கள் போராட்டத்தில் ஈடுபட்டனர். தமிழக அரசு மற்றும் மாவட்ட நிர்வாகம் உடனடியாக இந்த திட்டங்களை கைவிடாவிட்டால் உண்ணாவிரதம் உள்ளிட்ட பல்வேறு கட்ட போராட்டங்களில் ஈடுபட உள்ளதாக கிராம மக்கள் தெரிவித்துள்ளனர்.
பகுதியில் விண்வெளி பூங்கா என்று ஆதியாகுத்தி கிராமத்தில் ஆயிரக்கணக்கான ஏக்கர் நிலம் கைவிடப்படுத்துகிறார்கள் அரசு. இதை முதலில் கடந்த ஆண்டு நான் கைவிடப்படுத்த மாட்டோம் என்று உறுதிமொழி அளித்துவிட்டு இந்த வருஷம் எங்களுக்கு நிலம் எடுப்பதற்கு வந்து பேப்பரில் விளம்பரம் செய்து எங்களை குற்றப்படுத்துகிறார்கள். விவசாயத்தையும் விவசாய நிலத்தை அழித்து வருகிறார்கள். இந்த கோரிக்கையை நாங்கள் வலியுறுத்தி மாவட்ட ஆட்சியர் விவசாயிகள் கோரிக்கை சொல்லிவிட்டு நாங்கள் இதை கண்டித்து வெளிநடப்பு பண்ணுகிறோம் என்று சொல்லி வெளியே வந்துவிட்டோம்.
இப்போ அவங்க தொடர்ந்து அவங்க இடத்த எடுக்க முயற்சி பண்ணாங்கன்னு என்ன பண்ணுவீங்க?
அடுத்த கட்டமா நாங்கள் உண்ணாவிரதம் இருப்போம். உண்ணாவிரதம் இருப்போம்.
உங்க பேரு?
என் பேர் ஜி.டி. சந்திரசேகரன்.
உடன்குடி ஆதியாக்குறிச்சி கிராமத்துல இருந்து வந்திருக்கோம். ஆனா எங்கிட்ட கேளாம எங்க தோட்டத்தை முறிச்சு பூட்டுக்கிட்டெல்லாம் முறிச்சு அவிய விளக்க போய் எங்க பனை தென்னை மரம் எல்லாம் எண்ணிருக்காவ. கேட்டதுக்கு நான் அப்படிதான் எண்ணுவேன், நீ என்ன செய்வா அப்படின்னு கேட்காவ. எனக்கு எங்க வீட்டுக்காரெல்லாம் இல்லை, அதனால நான் மட்டும்தான் இருக்கேன். அதனால என்கிட்ட ஒண்ணுமே கேட்கல. எங்க விளக்குல போய்
எதுக்கு உள்ள போய் என்ன
பனை தென்னை மரம் முருங்கை எல்லாம் எல்லாம் எண்றவ.
அதான் எதுக்கு என்ன காரணத்துக்கு?
கணக்கு எடுக்கவ.
அரசாங்கத்துக்கு.
தூத்துக்குடி மாவட்டம் தெற்கு மாவட்ட திருச்செந்தூர் தாலுகா ஆதியாக்குறிச்சி பஞ்சாயத்திலிருந்து அரசாங்கத்துக்கு இடம் எடுக்கிறதாக சொன்னாங்க. எதுக்கு எடுக்கிறாங்க என்னன்னு விசாரிக்கச்சுல ஏதோ பூங்கா, விண்வெளி பூங்கா அமைக்கிறாங்க எடுத்துன்னு சொன்னாங்க. ஒரு யார்கிட்டையுமே இதை வந்து அனுமதி விவசாயிகள்கிட்ட வந்து கூப்பிட்டு ஒரு வார்த்தை கேட்டது கிடையாது. அவங்க இஷ்டத்துக்கு தோட்டத்து பூட்டி கிடந்தனா உள்ள கம்பியை உடைச்சி போய் உள்ள போய் எத்தனை தென்னை மரம் இருக்கு, எத்தனை பனை மரம் இருக்குன்னு என்றாங்க. எதுக்கு என்றீங்கன்னா எங்களை அரசாங்கத்துல கணக்கெடுக்க சொல்லியிருக்காங்க. எதுக்கு என்ன நீங்க அங்க வந்து பேசுன்னு சரியான பதில் இல்லை. கேட்டா உங்க வேலையை பாருங்க, நாங்க அப்படிதான் எடுப்போம்னு சொல்லி அதிகாரமா இது பண்றாங்க. நாங்க வந்து விவசாயமா 50 வருஷமா அதுல விவசாயம் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இந்த விவசாயத்தை இடத்தை எக்காரத்தை கொண்டு விட்டு கொடுக்க மாட்டோம். இதை வாழ்வாதாரமா இதான். நாங்கள் வந்து 10 வயசுல இருந்து 50 வயசு வரை அந்த விவசாயத்தை நாங்க தென்னை மரத்தை உற்பத்தி பண்ணி இன்னைக்கு நாங்க எங்களை வந்து தெருவுக்கு வீதிக்கு அனுப்புறதுக்கு இந்த கவர்மெண்ட் நடவடிக்கை எடுத்துக்கொண்டு இருக்கிறது. ஆகவே நாங்கள் எப்பாடுபட்டாவது இந்த இடத்தை விட்டு கொடுக்க மாட்டோம். இந்த இடத்தை மீறி எடுத்தாங்கன்னா போராட்டம், ஆர்ப்பாட்டம், உண்ணாவிரதம் இருந்து சத்தியாகிரகம் பண்ணுவோம்.
பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.